வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, நான் உங்கள் வாலு. இது உங்கள் அபிமான வாலு டிவியின் சிறப்பு விருந்தினர் நிகழ்ச்சி. சிறப்பு விருந்தினர் நிகழ்ச்சியில நிறைய ஆளுமைகளை பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு உங்க வாலு தான் சிறப்பு விருந்தினர். உங்க வாலுவை பேட்டி எடுக்கிறது வேறொரு ஆள். அவர் யாரு என்ன அப்படிங்கிறத நிகழ்ச்சிக்கு போய் நீங்களே பார்த்துக்கோங்க.
படைப்பும் படைப்பாளனும். எந்த ஒரு படைப்பாளனும் தனது படைப்புகள் குறித்து மட்டும் பேசாமல் பலதரப்பட்ட படைப்புகள் குறித்து பரந்துபட்டு பேசுவதுதான் படைப்பும் படைப்பாளனும். அந்த வகையில் இந்த வாரம் கதைச்சொல்லியில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் ஆத்திச்சூடியை நாடக வடிவில் சமீப காலத்தில் எழுதி வெளியிட்டவர், பத்திரிகையாளர், சிறுவர்களுக்கான எழுத்தாளர், கதாசிரியர், கவிஞர், புகைப்பட கலைஞர், நாணயங்கள் சேகரிப்பாளர், இப்படி என்று பன்முகங்கள் கொண்ட mo.ganesan அவர்களைத்தான் இந்த வாரம் கதைச்சொல்லி நாம் சந்திக்க போகிறோம். வணக்கம் சார். எழுத்து உலகை நோக்கி உங்களுடைய வாழ்க்கை பயணம் மாறிய தருணம் எது?
காவேரி தொலைக்காட்சி நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். வணக்கம் அருள். எழுத்துலக பயணம் எப்போ ஆரம்பிச்சதுன்னா, நான் கல்லூரி காலத்தில் இருக்கும்போது ஆரம்பித்தது. எனது தமிழ்துறை தலைவர் பெருமாள் முருகன், மாதுருபாகன் சர்ச்சை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அவர் மிகப்பெரிய எழுத்தாளர். அவர் எனது தமிழ்துறை தலைவர். அவர் மூலமாக தான் எனக்கு ஆரம்பித்தது. எங்களோட கல்லூரியில் வந்து ஆண்டு மலர் தயாரிக்கிறதா இருந்தாங்க. அப்போது சொன்னார், கணேசன், இந்த மாதிரி நம்ம ஆண்டு மலர் தயாரிக்கிறோம், எல்லா துறையிலும் சுற்றறிக்கை விட்டுருக்கு, நீங்களும் இதேன்னு உங்கள் படைப்புகளை தரணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். சரிங்க ஐயான்னு சொல்லிட்டு நான் 2 கவிதைகளை எழுதி கொடுத்தேன். அப்போது அதில் ஒரு கவிதை எனக்கு ஞாபகம் தான் நான் முதன் முதலாக எழுதி பிரசவித்த கவிதை. எத்தனை முறை தூக்கிலிட்டாலும் உயிர் பிரியாமல் உறவாடும் உலோக உயிரி தண்ணீர் குடம். அது வாங்கிட்டார் எங்கள் தமிழையா. அப்புறம் புத்தகமாக வரும்போது தான் என்கிட்ட கொடுத்தார், பார் உன்னோட கவிதை, முதல் கவிதை குழந்தை அப்படின்னு. அப்படித்தான் ஆரம்பித்தது என்னோட எழுத்துலக பயணம்.
உங்களுடைய கல்லூரி பருவத்தில் எழுத்தாளர் பெருமாள் முருகன் அவங்க தான் தமிழ்துறை தலைவராக இருந்திருக்காங்க. அவங்களை பற்றிய நினைவுகளை பகிர்ந்து கொள்ள முடியுமா?
என்னென்னா, நான் வரலாற்றுத்துறை மாணவன். தமிழ்துறை நடத்த எந்த போட்டியாக இருந்தாலும் முதல் ஆளாக நான் போய் நின்றுடுவேன். கவிதை போட்டியாக இருக்கட்டும், பேச்சு போட்டியாக இருக்கட்டும், கட்டுரை போட்டியாக இருக்கட்டும், மாறுவேட போட்டியாக இருக்கட்டும், நாடக போட்டியாக இருந்தாலுமே சரி, எதாக இருந்தாலும் போய் முதல் ஆளாக நின்றுடுவேன். அதில் எப்படியும் பரிசும் வந்துடும், வாங்கிடுவேன் நான். அப்போது என்னை பார்க்கும்போதெல்லாம் பெருமாள் முருகன் சொல்லுவார் என்னென்னா, நீ வந்து வரலாற்றுத்துறை மாணவன் கிடையாது கணேசன், நீங்கள் வந்து தமிழ் துறையில் இருந்திருக்கணும், நீங்கள் தப்பாக வந்து தேர்வு செஞ்சிட்டீங்க. நான் அப்போ சொல்லுவேன், அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, எங்கே இருந்தாலும் என்ன, தமிழ் துறையில் கண்டிப்பாக நான் தடம் பதிக்க காரணம் நீங்களாக தான் இருப்பீங்க அப்படின்னு அவர்கிட்ட நான் சொல்லியிருந்தேன். தமிழ் துறை அப்படின்னு சொல்லும்போது தமிழில் எனக்கு ஆர்வம் ஏற்பட காரணம் என்னோடய பள்ளி ஆசிரியர்களை சொல்லலாம். என்னோட திரு மணிமுத்து ஐயாவை தான் எனக்கு தமிழை ரொம்ப அழகாக தெளிவாக பிழையில்லாமல் கற்றுக் கொடுத்தவர். அதை வளர்த்தெடுத்த பங்கு பெருமாள் முருகன் ஐயாவையும் அங்கிருந்த kasi mariappan சார் அவரையெல்லாம் சாரும்.
உங்களுடைய கல்லூரி ஆசிரியர் பெருமாள் முருகன் எழுதிய மாதோரபாகன் நாவல் வந்து மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தினுச்சு, கடும் எதிர்ப்புகளை சந்திச்சிச்சு. அந்த தருணங்களில் உங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருந்தது?
அவர் படைப்பாளியோட அது சுதந்திரத்தில் தலையிட யாருக்குமே அதில் உரிமை கிடையாது. அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சாதிய அடையாளம் பூசிட்டு இது நீ தப்பு அப்படின்னு சொல்கிறதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை. பிறக்கும்போது மனிதன் எவனும் சாதியோடு பிறக்கலை. ஆனால் சாதி அடையாளத்தை கொண்டு பிறந்ததா அவங்களா ஒரு கற்பனையில் வாழ்கிறாங்க. பெருமாள் முருகன் ஐயா அதெல்லாம் கடந்த ஒரு படைப்பாளி. மதம், மொழி, இனம், சமயம், சாதி எல்லாத்துக்கும் கடந்தவர் தான் படைப்பாளி.
நீங்கள் கல்லூரியில் படிக்கும்போதே இளம் சிறகு அப்படிங்கிற ஒரு பத்திரிகை வச்சு நடத்திக்கிட்டு இருந்தீங்க. அந்த நேரத்தில் நிறைய சுவாரஸ்யமான நிகழ்வுகள்லாம் நடந்ததாக கேள்விப்பட்டோம். அந்த தருணங்கள் குறித்து சொல்லுங்கள் சார்.
கல்லூரியிலன்னு சொல்ல முடியாது, அது பல்கலைக்கழகத்தில் MA இதழியல் நான் சேர்ந்திருந்தேன். அப்போது எனக்கு முன்னால் எனக்கு சூப்பர் சீனியர்னு சொல்லக்கூடிய தங்க ஜெய்சக்திவேல் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து வானொலியில் மிகப்பெரிய ஜாம்பவான் இப்போ வரைக்கும். அவர் வந்து இப்போது அண்ணா இது நம்ம சென்னை பல்கலைக்கழக இதழியல் துறையில் உதவி பேராசிரியராக இருக்கார். அண்ணனுக்கு வந்து வானொலியை பற்றி எது கேட்டாலும் சொல்லுவார். அவர் வந்து சர்வதேச வானொலி அப்படிங்கிற ஒரு சிற்றிதழ் மாதா மாதம் நடத்திக்கிட்டு இருந்தார். எனக்கு கூட சொன்னார், தம்பி இது மாதிரி நான் பண்ணிகிட்ருக்கிறேன், நீ பாரு அப்படின்னு. அதை நான் பார்க்கும்போது எனக்குள்ளே ஒரு ஆர்வம், ஏன் நாமளும் அதை செய்யக்கூடாது அப்படின்னு. அதனோட விளைவாக என்ன பண்ணேன், என்னோட வகுப்பு தோழர்கள் ஒரு 6 பேரை இணைச்சி அப்போது இளஞ்சிறகு அப்படிங்கிற ஒரு மாத ஒரு சிற்றிதழை நான் தொடங்கினேன். அது தனிச்சுற்றுக்கு மட்டும்தான். அப்போ வந்து சினிமா, கவிதை, கதை, கட்டுரை, சமூக விழிப்புணர்வு, அப்புறம் நகைச்சுவை, இதையெல்லாம் கலந்த கலவையாக வந்து நாங்கள் உருவாக்கினேன். அதை அதற்கு நான் தான் வெளியீட்டாளர், பதிப்பாளரும், என் கூட இருக்கிற அத்தனை பேரும் வந்து உதவி ஆசிரியர்களாக நான் வச்சுருந்தோம். ஒரு நல்ல அனுபவம். தமிழில் ஒரு அது கொண்டு வந்து அது ஒரு பெரிய பிரசவம் மாதிரி. அது ஒவ்வொரு மாதமும் அது மிகப்பெரிய பிரசவம் தான் எனக்கு. ஏன்னா என்னோட சக தோழர்கள் வந்து ஒரு சிலர் தான் வந்து உதவி பண்ணுவாங்க, மற்றவங்க வேலைகள் இருக்கும். கட்டுரையை கேட்டால் குறித்த நேரத்துக்கு தரமாட்டாங்க, எனக்கு அது வேணும் இது வேணும்னு சொல்லி அவங்க கொடுத்துருவேன், வேலைகளை பிரித்து கொடுத்துருவேன். அதெல்லாம் சேர்த்து அதை ஒரு புத்தகமாக கொண்டு வர்றதுக்குள்ளே போதும் போதும் ஆகிடும். ஆனால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல அனுபவம் அது. ஏன்னா நான் பத்திரிகைகளை மேலும் மேலும் என்னை சீர்படுத்திக்கவும் என்னை பத்திரிகைகளோட சிரமங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் அது மிக உதவியாக இருந்தது. அப்போது அது நல்ல ஒரு வரவேற்பை பெற்றுச்சு எங்களோட வாசகர்கள்கிட்ட.
ஆத்திச்சூடி கதைகளை நாடக வடிவில் எழுதி வெளியிட காரணம் என்ன?
ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் வேலை தேடிட்டு இருந்தப்போ சுருதிலயா அப்படின்ற ஒரு நிறுவனம், அவங்க வந்து பக்தி இசை பாடல்களை வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அனிமேஷன் படங்களையும் தயாரித்து விட்டுட்டு இருந்தாங்க. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் விக்ரமாதித்தன் கதைகள் அப்படின்னு சுட்டி டிவியில் வந்து ஒரு அனிமேஷன் தொடர் ஒன்று வந்துச்சு. அதை வந்து அந்த சுருதிலயா நிறுவனம் தான் தயாரிச்சது. அவர் ஸ்ரீதர் சார், அவர் என்னை கூப்பிட்டார். கூப்பிட்டு, எனக்கு இந்த மாதிரி ஆத்திச்சூடியை வந்து கதையாக எழுதணும், கதையை வந்து நாடகமாக கொடுக்கணும், இது ஒரு அனிமேஷன் படமாக நான் எடுக்க போகிறேன், அதை நம்ம கொடுக்கணும், அதுக்கு நீங்கள் தயார் பண்ணி கொடுங்க அப்படின்னாரு. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்தேன். சமகாலத்திய உதாரணங்கள் கொடுத்தா பரவாயில்லைங்களா அப்படின்னு. அதுதான் நமக்கு வேணும், நீங்கள் அப்படியே கொடுங்க அப்படின்னாரு. ஸோ அதன் அடிப்படையிலையும் அப்போ எனக்கு என் பசங்களும் படிக்க ஆரம்பித்த காலம் அது. என் பெரிய பையன் வந்து 4வது படிச்சுட்டு இருந்தார், எங்கள் சின்ன பையன் 1வது படிச்சுட்டு இருந்தார். ஸோ என் குழந்தைகளுக்கு நான் எப்படி நீதி கதைகளை சொல்லுவேன் அப்படிங்கிறதுக்காக அவர் கேட்டதையும் என் குழந்தைகளையும் பொருத்தி என் குழந்தைகளையும் அதில் முக்கிய பாத்திரங்களாக வச்சு அதை நான் எழுதினேன். அது இப்போ அது நல்லா போகுது. நிறைய பள்ளிகளில் அதை நாடகங்களாக அரங்கேற்றிட்டு இருக்கிறாங்க இப்போதைய. ஏன்னா ஏன் அது வந்து நம்ம ஆத்திச்சூடியை வந்து நாடக வடிவில் எழுதுனீங்க அப்படின்னா, ஒரு கதையாக சொன்னால் கதையாக கேட்டுட்டு போயிடும் குழந்தை. அது ஒரு அவ்வை மொழியில் சொன்னால் அது குழந்தைக்கு புரியாது. இப்போ சமகாலத்திய உதாரணங்களை ஒரு 4-5 பேர் ஒரு நாடகமாக சொல்லும்போது, ஒரு அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, ஆசிரியர், மாணவர்கள்லாம் சேர்ந்து ஒரு நாடகமாக சொல்லும்போது அது ஒரு குழந்தைக்கு மட்டுமில்லை, ஒரு பார்க்கக்கூடிய அத்தனை குழந்தைகளாகட்டும் அல்லது பெற்றோர்களாகட்டும் ஆசிரியர்களாகட்டும் அந்த கருத்து பரவலாக போய் சேரும். அதனால தான் அதை நாடக வடிவில் எழுதினேன். இந்த விஷயத்துக்கு முழு முக்கிய காரணமாக இருந்தவர் வந்து ஸ்ருதிலயா ஸ்ரீதர். இந்த புத்தகம் வெளிவர முக்கிய காரணமாக இருந்த அடுத்தது யாருன்னா பாரதி புத்தகாலயம். ஏன்னா இதுக்கு நான் ஒரு பைசா கூட செலவு பண்ண கிடையாது. ஐயா இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன், அனுப்புங்க நீங்கள் தோழர், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னாங்க. பார்த்து எடுத்தோடனே தோழர் ரொம்ப அருமையாக இருக்குது, கண்டிப்பாக நம்ம வெளியிடுறேன்னு சொல்லிட்டு புக் ஃபார் சில்ட்ரன் மூலம் அவங்கள வெளியிட்டாங்க.
நீங்கள் ஒரு எழுத்தாளர், பத்திரிகையாளர் என்பதை தாண்டி நீங்கள் ஒரு மிகச்சிறந்த கவிஞரும் கூட. தமிழ் கவிதைகள் அப்படிங்கிற பேரில் பிளாக்ல வந்து 450க்கு மேற்பட்ட கவிதைகளை எழுதி வெளியிட்டிருக்கீங்க. நீங்கள் எழுதின கவிதைகளே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கவிதை அப்படின்னா நீங்கள் எதை சொல்லுவீங்க?
என்னோட குழந்தைகளில் எந்த குழந்தை நல்ல குழந்தைன்னு கேட்டால் நான் அப்படி சொல்ல முடியாது இல்லைங்களா. எல்லாமே நல்ல குழந்தைகள் தான் கூட சில செவல குழந்தைகளும் பிறக்கத்தான் செய்யுது. என்ன பண்ணுறது, அது தவிர்க்க முடியாது. நிறைய கவிதைகள் இருக்குன்னா நான் சில நினைவுக்கு வந்த கவிதையில் ஒரு சிலது வேணால் நான் சொல்கிறேன். நீ என்னை சந்தித்து விட்டு செல்லும் ஒவ்வொரு முறையும் உன் நினைவுகளை என் மனமெனும் உண்டியலுக்குள் சேகரித்து வைக்கிறேன். என்றேனும் ஒரு நாள் அந்த உண்டியலை நீ திறந்து பார்க்க மாட்டாய் என்ற நப்பாசையில்.
சமகாலத்தில் மூத்த எழுத்தாளர்கள் பெரும்பாலும் தனித்தனி அணிகளாக பிரிஞ்சு இருக்கிறாங்க. ஆனால் இளம் படைப்பாளர்கள் எல்லாமே ஒற்றுமையாகவே இருக்கிறதா ஒரு கருத்து இருக்குது. அதை பற்றி சொல்லுங்கள்.
மூத்த எழுத்தாளர்கள் வந்து தனித்தனி அணியாக பிரிஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறனா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமான எழுத்து சிந்தனை கொண்டவர்கள். உதாரணத்துக்கு சொன்னால் ஜெயகாந்தன் வந்து நிறைய கம்யூனிச சித்தாந்தம் கொண்டவர். மறைந்த ஐயா மேலாண்மை பொன்னுச்சாமி என்னன்னா கிராமத்தோட நகர்வுகளை அப்படியே துல்லியமாக கண்ணில் கொண்டாந்து நிறுத்துவார். ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு விதமான போக்கில் உடையவங்க. அவர்களாம் அப்போது சந்திச்சுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய கிடைச்சதுங்க. எப்படி சொல்லப்போனால் அப்போ எழுதக்கூடிய பத்திரிகைகள் வந்து மிக குறைவு, அதுவும் பிரபல்யமானது சிலவே. உதாரணத்துக்கு ஆனந்த விகடன், குமுதம் சொல்லலாம். இவங்களெல்லாம் ஒன்றிணைச்சது அந்த அந்த பத்திரிகை. இப்போ ஒருத்தரோட கதை வருதுன்னா மற்ற ஜாம்பவான் அதை பார்ப்போம், ஓ இவர் இந்த மாதிரி கருத்து சார்ந்து எழுதுகிற இந்த மாதிரி விஷயங்கள் எழுதுறாரா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாணியை பின்பற்றினாங்க. ஏன்னா ஒரே பாணியை பின்பற்ற யாரும் நிலைக்க முடியாதுன்னா ஒவ்வொரு பாணியை பின்பற்றினாங்க. அதுங்க இணைக்கக்கூடிய களமாக அது இருந்தது. படைப்பு ஏற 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 அவர்களுக்கும் ஒரு தனித்தன்மை, ஒரு தலைக்கணம் கூட. ஏன்னா ஒரு படைப்பாளிக்கு தலைக்கணம்ங்கிறது இருக்கத்தான் செய்யும். அது ஜெயகாந்தன்ட்டெல்லாம் கிட்டவே போக முடியாது. அவர் கருத்தெல்லாம் மறுத்து சொன்னால் அவர் கோவம் வந்துடும். இது என் சுதந்திரம், என் உரிமை, நீ என்னடா தலையிடுறதுன்னு கேட்பார். அந்த மாதிரி தான். அது மாதிரி அவங்க தனித்தனினா அவங்கவுங்க கருத்தியல் சார்ந்து அவங்க தனித்தனியாக இருக்கிறாங்க. ஆனால் உள்ளார்ந்து பார்த்தோம்னா அவங்க ஒருத்தவங்களுக்கு ஒருத்தர் நட்பு பாராட்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது நான் ஒரு சிலர்கிட்ட நான் பார்த்துருக்குறேங்க. இளைய எழுத்தாளர்கள் நீங்கள் சொல்லும்போது இந்த டிஜிட்டல் உலகம் வந்ததுக்கப்புறம் எல்லோருமே இளைய எழுத்தாளர்கள் தான். நீங்களும் எழுத்தாளர். இப்போ வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஒரு கருத்தை சொல்கிறீங்க, நீங்களும் இளைய எழுத்தாளர்கள் தான். வலைப்பூல எழுதுங்கன்னா நீங்களும் ஒரு இளைய எழுத்தாளர் தான். இவங்களை எல்லாம் ஒன்றிணைக்கிறது வந்து இந்த தொழில்நுட்பம் அப்படிங்கிறது. ஒரு கருத்து நல்லா இருக்கு, நீங்கள் போட்ட விஷயம் அடுத்த ஒரு 10 நிமிடங்கள் அது உலகத்துக்கெல்லாம் பரவிடுது.
கண்டிப்பாக
ஸோ அது வந்து ஒரு சின்ன விஷயம் வந்து மற்றவங்களை சிந்திக்கவும் தூண்டும், ஒரு சிலர்களை வந்து எழுதவும் தூண்டும். அவங்க பல இடங்களை விரவி கிடக்குறாங்க. ஆனால் அவர்களுக்கு நேரம் இல்லை ஒன்றிணைகிறதுக்கு.
நீங்கள் ஒரு இளம் எழுத்தாளர் அப்படிங்கிறதுனால இந்த கேள்வியை முன்வைக்கிறேன். இப்போ உள்ள இளம் படைப்பாளர்களுக்கும் சரி, இளம் எழுத்தாளர்களுக்கும் சரி, அதிகமாக கோபம் வருதே, ஏன்?
இளம் எழுத்தாளர்கள் மட்டுமல்ல, மூத்த எழுத்தாளர்களும் கோபங்கள் நிறைய உண்டு. அது வந்து உலகமே அறியும், ஒருத்தன் கோவம் உண்டு. இளம் எழுத்தாளர்கள் ஏன் கோபப்படுறாங்க? அவங்க இப்போ தான் அந்த எழுத்துத்துறைக்கு முதல்ல வராங்க. அவங்க முதல் முதல் ஒரு குழந்தை, அவனோட ஒவ்வொரு படைப்பும் அவனோட முதல் ஒவ்வொரு குழந்தை மாதிரி. அவன் குழந்தை நீங்கள் பாராட்ட வேண்டாம், திட்டாமல் கேவலப்படுத்தாமல் அசிங்கப்படுத்தாமல் இருந்தால் சரி. ஏன்னா காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுங்கிற மாதிரி அவனுக்கு அவன் படைப்பு சிறந்ததுன்னு தான் அவன் எழுதுவான். ஏன்னா அது இருந்ததுனால தான் அவன் வந்து வெளியிடுறான், சரிங்களா? அதை பற்றி நீங்கள் விமர்சனம் அது சரியான முறையில் அதை சொல்கிற விதத்தில் செய்யணும். கண்ணு இதை செய்யாதப்ப இது இப்படி செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறது ஒரு விதம். ஏன்டா எரும மாடு இதை செஞ்சால் நல்லா வாடா இருக்கு அப்படி சொல்லும்போது அவனுக்கு அந்த சுயம் அப்படிங்கிறது கோவம் வரும். ஏன் முன்னை விட இப்போ இருக்கிற பசங்களாம் ரொம்ப இது, நீ என்னடா எனக்கு சொல்கிறது, ஏன் சுதந்திரம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சித்தாந்தம் எல்லாத்துக்குமே உண்டு. அது உங்களுக்கும் உண்டு, எனக்கும் உண்டு, எல்லாருக்குமே உண்டு. அதனால் அந்த கோபம் வரலாம்.
ஓகே, நீங்கள் ஒரு சிறுவர் எழுத்தாளராக சிறுவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
சிறுவர் எழுத்தாளர்னு சொல்ல முடியாதுங்க. இருந்தாலுமே எந்த ஒரு நல்ல விஷயமும் நம்ம குழந்தைங்கள்ட்டே புகுத்திட்டோம்னா அது வளர வளர அந்த நல்ல கருத்துக்களை உள்வாங்கிட்டு வரும். ஏன் நீதி போதனை வகுப்புகள் வந்து குழந்தைகள்கிட்ட வைக்கிறாங்கன்னா அதை வந்து தெரியணும், எது சரி எது தவறு அப்படின்னு. பஞ்சதந்திர கதைகள் முதற்கொண்டு ஏன் குழந்தைகள்கிட்ட சொல்கிறோம்? பெரியவங்கள்ட்ட சொன்னால் அவன் ஏன்டா நான் வேலைக்கு போகிற நேரத்தை எனக்கு கதை சொல்கிறதுக்காக எனக்கு நேரம் அப்படின்னு அவன் சொல்லிட்டு போயிடுவான். ஏன்னா அவன் அதெல்லாம் தாண்டி வந்துட்டான், அதெல்லாம் தெரிஞ்சிடும். ஆனால் குழந்தைங்களுக்கு அது தெரியாது. ஸோ அவங்களுக்கு வந்து நீதி விஷயங்களை நல்ல விஷயங்களை வந்து சொல்லித்தரதுக்கு இப்போ தாத்தா பாட்டி கூட கூட கிடையாது. நகரமயமாக்கல்ல எல்லாமே தனி குடும்பம் ஆயிடுச்சு. அப்பா சம்பாதிக்க போகிறார், அம்மா சம்பாதிக்க போகிறாங்க, குழந்தை வகுப்பறைக்கு தான் போகுது. இப்போ இருக்கிற நிறைய வகுப்பறைகள் வகுப்பறைகளாக இல்லைங்க, பெரிய ஒரு சித்திரவதை கூடங்களாகத்தான் இருக்குது பெரும்பாலான தனியார் பள்ளிகளில்.
அரசு பள்ளிகளில் அந்த மாதிரியான சூழல் இல்லை. ஒரு 70% இல்லை, 30% பள்ளிகளில் சில இடங்களில் இருக்கலாம். அது வந்து ஒரு சில ஆசிரியர்களால் அந்த மாதிரி வருது. ஸோ அந்த மாதிரி குழந்தைகள்கிட்ட நல்ல விஷயங்களை சொல்லணும். அப்போ தான் அந்த குழந்தை நல்லபடியாக வளருவான். ஏன்னா இன்றைய குழந்தைகள் தான் நாளை இந்தியாவோட தூண்கள். அவன் வளர்ந்து இந்த சமுதாயத்தை அவன் வந்து வழி நடத்தி போவான், அந்த சமூகத்தோடு ஒன்றி போவான். அப்படிங்கிறனால அந்த குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்களை சொல்லணும், நல்ல விஷயங்களை செய்யணுங்கிறதுக்காகத்தான் நல்லதை படிங்க, நிறைய விஷயங்களை கேளுங்க, கெட்டதை கேட்டாலும் கெட்டதை தள்ளிடுங்க, நல்ல விஷயங்களை பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். அதுவும் இல்லாமல் நான் என்ன சொல்லுவேன்னா, நான் நிறைய அரசு பள்ளிகளுக்கு நான் போகிறேன், பயணம் போகிறேன். அவங்கெல்லாம் கூப்பிடுவாங்க சிறப்பு அழைப்பாளராக. நான் அந்த குழந்தைகள்ட்டையும் சரி, அங்கே இருக்கிற ஆசிரியர்கிட்டையும் சரி என்ன சொல்லுவேன்னா, தயவு செய்து நமது குழந்தைகளுக்கு அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கள் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஒரு கவிதை கூட எழுதியிருந்தேன். எப்படின்னா, கிழிந்த சட்டை, ஒழுகும் மூக்கு, நைந்த தலை, ஏன் இப்படி இருக்கிறார்கள் இந்த விளிம்பு நிலை மாணவர்கள் என்று எண்ணுகிற போது, ஏன் இப்படி இந்த விளிம்பு நிலை மாணவர்கள் இருக்கிறார்கள் என்று எண்ணுகிற போது, அவர்களுக்கு ஏன் இப்படியாய் இருப்பவர்கள் அரசு பள்ளி ஆசிரியர்களே அப்படின்னு நான் அதை எழுதியிருந்தேன். அவங்களுக்கு நான் சமர்ப்பணமும் பண்ணியிருந்தேன். ஸோ அவங்கள்ட்ட அதை தான் நம்ம கருத்தை வைப்பேன். தயவுசெய்து நம்ம குழந்தைகளுக்கு அரசியல் விழிப்புணர்வையும் கற்றுக் கொடுங்க, தோல்வியை கற்றுக் கொடுங்க, வெற்றியும் தோல்வியும் சமமாக பாவிக்க கற்றுக் கொடுங்க, நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுங்க. அவன் நாளைக்கு எங்கே போனாலும் உங்களையும் மறக்க மாட்டான், சமூகத்தையும் கட்டி காப்பான் அப்படிங்கிறத நான் சொல்லியிருப்பேன். அதை தான் என்னோட எழுத்துக்களையும் நான் பிரதிபலிக்கிறேன்.
நாங்கள் முன் வச்ச எல்லா விதமான கேள்விகளுக்கும் மிக அழகாக பதில் சொன்னீங்க சார். மிக்க நன்றி சார்.
நன்றி.
இந்த பேட்டிக்கு காரணமாக இருந்த என்னுடைய முதல் புத்தகமான அறம் செய்ய விரும்புவோம் என்ற நூல் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற பாரதி புத்தகாலய விற்பனை கடைகளில் கிடைக்கும். சென்னை புத்தக கண்காட்சியிலும் கிடைக்கும். சென்னை புத்தக கண்காட்சியில பாரதி புத்தகாலயம் மற்றும் புக் ஃபார் சில்ட்ரன் அரங்கத்தில் நீங்கள் இந்த புத்தகத்தில் வாங்கிக்கலாம்.
புக் ஃபார் சில்ட்ரன் அரங்கத்தோட எண் F2. அறம் செய்ய விரும்புவோம் புத்தகத்தோட விலை 60 ரூபாய். அறம் செய்ய விரும்புவோம் புத்தகம் மட்டுமின்றி நான் எழுதிய விடமாட்டேன் உன்னை, டும் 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 தண்டோரா, ஓடிவா ஓடிவா சின்ன குட்டியும் இதே புத்தக அரங்கத்தில் கிடைக்கும். குறுக்கெழுத்து 60 புத்தகம் ரீபிரிண்டில் இருக்க, சீக்கிரமாகவே ஸ்டாலில் கொண்டு வந்து வச்சிடுவாங்க. புத்தக கண்காட்சிக்கு வாங்க, புத்தகங்களை அள்ளி செல்லுங்க.
மீண்டும் வேறொரு சுவாரஸ்யமான சிறப்பு விருந்தினர் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு வாலு.